இதோ அவர் ஏத்துவார்.
ಸರ್, ಈ ಕಡೆ ನೋಡಿ.
நீங்க அந்த பக்கம் போயிடுங்க. ஆ, அவளை அவளை இது இங்க வாங்க.
ಏ ಅಪ್ಪ வந்தாச்சா?
வாங்க சார்.
ನಾನು ಇಲ್ಲಿಂದ ಹೋಗೋದಕ್ಕೆ
அதுக்கு.
ಅವ್ರು ಏನ್ ಕಾಣಲ್ಲ. ದೀಪ ಹಚ್ಚ.
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதயே நமः. ஸ்ரீராகவம் தசரதத்வயமப்ரமேயம் சீதாபதிம் ரகுகுலாங்கரத்னதீபம் ஆஜானுபாஹம் அரவிந்தலாயதாட்சம் ராமம் நிஷாச்சர விநாசகரம் நமாமி. வைதேஹி சகிதம் சுரத்ரமுதலே ஹைவே மகாமண்டபே मध्ये புஷ்பகவாசனே மணிமயே வீராசனே சுஸ்திதம் அக்ரே வாஜேதி பிரபஞ்சனதே தத்வம் முனிभ्यः பரம் व्याख्यान्तं वरदाकृतं रामं भजे श्यामलं. माता रामो मत्पिता रामभद्रः भ्राता रामो मत्सखा राघवेशः सर्वस्वं मे रामचन्द्रो दयालुः नान्यं दैवं नैव जाने जाने. नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय जयतेऽस्मिन् गाज्जाये नमो रुद्रहिनिमाल्येभ्यो नमो चन्द्राकुमरेभ्यः तपस्वाध्याय तपस्यैवाविदां परं नारदं प्रयप्रच्च वाल्मीकिर्मुनिपुङ्गवं रामचन्द्राय नमः. ராமச்சந்திர பரபிரம்மணே நமः. ஸ்ரீ ரகுநந்தன பரபிரம்மணே நமः. ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன அனவசமே ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமः.
நிகழ்ச்சியுமே இது thanks.
எல்லோரும் இங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாருக்கும் ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் முதல்ல இங்கு இன்று விவேகானந்தருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி வந்து அஞ்சு நாளா குழந்தைகளுக்கு மக்கள் நலத்திட்டங்களும் செஞ்சு கொண்டிருக்கிறேன். இன்று பூர்த்தியாக சிறப்பு விருந்தினராக டெல்லி தமிழ்ச்சங்க பொதுச் செயலாளர் திரு இரா முகுந்தன் மற்றும் தமிழ் முன் மக்கள் கட்சி கழகம் பொதுச் செயலாளர் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு கோபாலகிருஷ்ணன் மற்றும் பெங்களூரிலிருந்து வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று கூறி உங்கள் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வது டி எஸ் ராதிகா கேசவன், பாஜக மூத்த உறுப்பினர் மற்றும் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர வைர விழா ஆண்டு மாநில பொறுப்பாளர், திருவையார் வட்டம், கல்யாணபுரம், தஞ்சை மாவட்டம். நன்றி, வணக்கம்.
Thank you.
Sir, ನಂದು ಒಂದು.
எடு இது பண்ணிக்கலாம், டெலீட் பண்ணிக்கலாம்.
Okay.
Thank you.
உறவை கொள்வார்கள்.
பாலன வர விஜய
பாலன வர விஜய.
இதி ஜன்மாமுனிः வைராக்யே சுக ஏவ பக்தி விஷயே பிரஹ்லாத ஏவ ஸ்வயம் பிரம்மா நாரத ஏவ ச அப்ரதிமயோः சாகித்ய சங்கீதயோः யோ ராமாமிருத பான நிர்ஜித சிவஹ தம் தியாகராஜம் பஜே. இன்னைக்கு அவர் சொன்ன மாதிரி சுவாமியோட தியாகராஜ சுவாமியோட சங்கல்பம் இன்னைக்கு கார்த்தாலேருந்து பாராயணம் ஒரு பக்கம் பண்ணிகிட்டே இருக்கேன். தியாகராஜ சுவாமி வந்து எந்த லெவல்ல இருந்துட்டு அவர் பக்தி பண்ணினார் அப்படிங்கிறத நாம கதையின் மூலமாக நாம பார்க்க முடியாது. அவ காலத்திலேயே இருந்தாலுமே கூட அவளை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிறதுங்கிறது அவ ஸ்வரூபத்தையோ அவளுடைய பேச்சையோ இதெல்லாம் நம்ம காதால கண்ணால பார்க்கறதுனால ஓரளவுக்கு நாம புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுக்கிறது கூட நம்முடைய ஒரு கண்ட்ரோலில் தான். நாம புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுக்கணும்? கரெக்டாக தப்பாக தெரியும். புரிஞ்சுட்டே புரிஞ்சுட்டே அடுத்த வாழை பற்றி நாம் புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்முடைய சொந்தமான எண்ணங்கள் கருத்துக்கள் இவைகள் எல்லாத்தையும் அண்ணண்ட எடுத்து வச்சுட்டு அவள் லெவலுக்கு நம்ம மனசை கொஞ்சம் மேலே எடுத்துன்னு போனாதான் அவளுடைய கதையினுடைய விஷயங்களுடையதாகிய யதார்த்தத்தை ஏற்றுக்கிற பக்கமாதும் அப்படிலாம் நினச்சேன்னு இன்னைக்கு படிச்சுட்டே இருக்கேன். அப்போ படிச்சுட்டு இருக்கும்பொழுது ஒரு இடத்துல இப்படி திருப்புறேன், வியாசராஜ தியாகராஜ சுவாமியை பற்றி சொல்கிறார். தெய்வீகமான விஷயங்களை எல்லாம் பற்றி லெவலுக்கு நம்ம மனசை கொஞ்சம் மே இது சொல்றதே வெங்கட்ரமண பாகவதர் தான் சொல்றார். என்ன சொல்றார்? வேதாந்த விஷயங்களை பேசுறதுக்கோ தெய்வீகமான விஷயங்களை எல்லாம் பற்றியெல்லாம் வேதாந்த கருத்தோடு கூட பேச அதனுடைய சாமான ஸ்லோகங்களே இருக்காது, எல்லாம் சாஃப்டாக இருக்கும் அந்த இடத்துல. ஆனால் விஷயத்தோடு இருக்கும், ஆழ்ந்து இருக்கும் அந்த இடத்துல. எளிமையாக சொன்னாலுமே கூட கருத்து இருக்கணுன்ற முன் கருத்து சொல்கிறேங்கிறதுக்காக வேண்டி வார்த்தைகளை ஹார்டாக உபயோகப்படுத்தும் போது அது டச்சிங்காக இருக்காது. டச்சிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இஷ்டத்தை கற்பனையும் பண்ணக்கூடாது. அது மாதிரிலாம் இவருடையதாகிய கீர்த்தனங்கள் வால்மீகி மாதிரி இருக்கு. வைராக்கியே சுகையேவ சுகாச்சாரியால மாதிரி இருக்கு வைராக்கியத்தில் அப்படின்னு. வைராக்கியம் அப்படிங்கிறது வெறுப்பு வேற, வைராக்கியம் வேற. வெறுப்புங்கிறது கிடைக்காததுனால ஏற்படக்கூடிய ஒரு மனசு அசாந்தி தான் வைராக்கியம்னு சொல்லுவோம். அழுக்கு வேட்டி கட்டிட்டா வசதி இருந்தும் கட்டிக்கலாம், வரது எல்லாமே கட்டிக்கலாம். நாலு முழ வெட்டி கட்டிக்கலாம், பத்து முழ வெட்டி கட்டிக்கலாம். அவளை பார்த்து இவ தரித்திரம், இவளுக்கு ஒன்றும் இல்லை, நீ வேஷத்தை பார்த்து நீ சொல்லிட முடியும்.
மகா கருவியாக இருக்க கூட தான் நாலு முழம் வேட்டி கட்டிப்பாங்க. இது போருமே அப்படின்னு நினைக்கிறவங்க நாலு முழம் வேட்டி கட்டுவாங்க. கட்டிக்கிறத பார்த்துட்டு அவளுடைய டிசிஷன் என்னங்கிறத எப்படி சொல்ல முடியும்? அது மாதிரி வைராக்கியம் அப்படிங்கிறது வெறுப்புங்கிறதே இல்லை. எதுலேயுமே ஈடுபடணும். ஈடுபட்டாலுமே கூட அதுக்கானதாகி என்ன ஒரு கவலைகள் உண்டோ, என்ன ஒரு பிளானிங் உண்டோ, அதிலெல்லாம் மாட்டிக்காம ஆனால் அதுலேயும் ஈடுபடணும். வெங்கட்ரமண பாகவதர்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறார் தியாகராஜ சுவாமி தன்னுடைய பொண்ணுக்கு. அவருடைய காலத்தில் எப்படி பண்ணி வச்சிருப்பார்? சிம்பிளாக பண்ணியிருக்கார். வெங்கட்ரமண பாகவதர் அன்றைக்கி தான் ஒரு ராமரை எடுத்துன்னு வர்றார். அந்த ராமரை பார்த்தபோது கல்யாணத்துக்கு போது தியாகராஜ சுவாமிக்கு தோன்றது, நன்னு பாலிம்ப நடத்தி வச்சிதுக்கோன்னு ஒரு கீர்த்தனம் பண்ணுறாள்னா, என் குழந்தையோட கல்யாணத்தை பார்க்கறதுக்காக வேண்டி நீயே நடந்து வந்திருக்கியான்னு அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறாருன்னு கதை இருக்கு. பார்த்தா கதை மாதிரி இருக்கே அப்படியே அவருடைய எண்ணங்கள்லாம் இங்கேயே இருந்துருக்கு. ஏதாவது ஒரு மேட்டரை பார்த்தாக்கா உடனே அதில் நமக்கு லிங்க் ஏற்படுறதுன்னா அப்போ அதை பற்றின ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே ஓடிண்டே இருந்தால் தான் அதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி. அப்படிதான் சுக்கருடையதாகிய லைஃபுமே அது மாதிரி தான். அந்த இடத்துக்கு பக்தி விஷயே பிரகலாத ஏவ ஸ்வயம். பக்தி அப்படிங்கிறதுக்கு எந்த விஷயமா இருக்க வெளி டெபினேஷனுமே காட்டாத ஒரு ஆள் பிரகலாதன் தான். கீர்த்தன பக்தி, சிரவண பக்தி, பிரவச்சன பக்தி, ஊரை சுத்துறது, அது இது என்னமோ ஒன்பது பத்து நிறைய ரூட்டெல்லாம் பிரகலாதனே சொல்றார். அவரை பார்த்தா பக்தன்னு கூட சொல்ல முடியாது, சாதாரணமாக சிம்பிளாக இருக்கார். அப்போ எண்ணங்கள் பூரா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இப்படியே இருந்திருக்கு. அதனால தான் எதை பண்ணாலும் அவருக்கு யாரையுமே விரோதியாகவே நினைக்க முடியல. பகவான் தனக்கு டிசப்பாயின்ட்ஸ் பண்ணிட்டான்னு தோணல அவருக்கு. தனக்கு அனுகூலம் பண்ணாதபடி பிரதிகூலமாக நமக்கு குடும்பம் அமைஞ்சு கொடுத்தே மாதிரி ஒன்றும் சொல்லவே இல்லை. நிறைய ப்ராப்ளமும் ஃபேஸ் பண்ணியிருப்பார் ஒன்றும் இருக்காது இங்கே. அப்படி இல்லாமல் ஒரு பக்தியினுடைய மாதுரியம் உண்டானாக்க தியாகராஜ சுவாமிகளோட லைஃப்லேயும் அது மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. தியாகராஜ சுவாமிகள் வந்து பெரிய வியாக்கரண வித்வானாகும். அதே மாதிரி ஜோதிஷத்துல பெரிய நிபுணர், பண்டிதனாக இருந்திருக்கு. அப்போ அவர்கிட்டயே வந்து சொல்கிறா, உங்களுக்கு கொஞ்சம் இப்போ நேரம் கொஞ்சம் சரியில்லை உங்களுக்கு, அதனால தான் இவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருக்கு உங்களுக்கு, நவகிரக தோஷங்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் பரிகாரங்கள்லாம் அப்படின்னா சரியாக போயிடும் அவர்கிட்டயும் நான் சொன்னது ஆச்சரியம் இல்லை. தியாகராஜ சுவாமி ரொம்ப பொறுப்பாக அதை கேட்டுட்டாராம். கரெக்டு, நீங்கள் சொல்கிற ரைட்டு தான். அவர் அதுக்கு எந்த ஆதாரங்கள்லாம் ஜாதகத்தில் காட்டுறார். இப்படி இருக்கு பாருங்க, இவர் இங்கே உட்காந்துருக்கார், இப்படி இருக்கா, இல்லை அப்படி தான் ப்ராப்ளங்கள்லாம் வரும்.
சரி, ஏதாவது இவ பரிகாரம் சொன்னா கேப்பராக்கும், மேற்கொண்டு இவரா பண்ணுவராக்கும்னு அவர் பாவம் ஆசையாக தான் சொல்றாரு. எல்லாத்தையும் கேட்டுட்டு ஒரே ஒரு சின்ன விஷயம், நீங்க இந்த ஒன்பது கிரகத்தை பத்தி சொல்லிட்டே இருக்கேன், பத்தாவது கிரகம் ஒன்று இருக்கே தெரியுமான்னு கேட்டாராம் இவர். இது என்ன புதுசா இருக்கு, ஏழு ஒன்பதுக்கே இங்க தாக்கு பிடிக்கல, இன்னொரு பத்தா பத்தாவது கிரகமா அப்படின்னு அவர் வந்தவர். யாரா சுவாமி சொல்றார், கிரக பலமும் ஏமி மாகு ராமானுகிரக பலமே பலமும் அப்படின்னு. எனக்கு ராமனுடைய அனுகிரகங்கிற ஒரு கிரகம் இல்லை இங்க.